Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய ஒன்பதாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல யமதூதர்களுக்கும் ஹரிதூதர்களுக்கும் நடுவுல நடந்த சம்வாதம், அதாவது ஆர்குமெண்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஏழு மற்றும் எட்டாவது அத்தியாயங்கள்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த அஜாமிலன் அப்படிங்கிற ஒரு கொடூரமான பாவி, அவன் என்னெல்லாம் பாவங்கள் செஞ்சான், லாஸ்டா உயிரை விடும்போது நாராயணான்னு சொல்லி உறக்க சொல்லிட்டு செத்து போயிடறான். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ ஒன்பதாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். இப்போ இந்த அஜாமிலன் இறக்க போறான் இல்லையா, அவன் எப்படா சாவான் அப்படின்னு சொல்லிட்டு யமதூதர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாசக்கயிற்றோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் செத்து போயிட்டானா உடனே இவனை கொண்டு போய் யமலோகத்துக்கு கொண்டுட்டு போய் அங்க நரகத்துல வெவ்வேறு நரகம் இருக்கு இல்லையா, என்னென்ன நரகத்துலலாம் போடலாம், எந்தெந்த மாதிரி தண்டனைகள்லாம் கொடுக்கலான்ட்டு ரொம்ப கோவமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவன் உயிர் போறதுக்காக. உயிர் போயிடுச்சு. இவங்க வந்து கூட்டிட்டு போறதுக்காக ரெடி ஆறாங்க. உடனே என்ன ஆகுதுன்னா, ஹரிதூதர்கள் வந்து வராங்க. ஹரிதூதர்கள் வந்து, யமதூதர்களே, எங்க வந்து கூட்டிட்டு போறீங்க அவனை? உங்களோட தலைவன் யாரு? எப்படி இவனை கூட்டிட்டு போறீங்க? உங்க தலைவன் யாரெல்லாம் கூட்டிட்டு வர சொன்னாரு, முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு யமதூதர் சொல்றாங்க, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க ஹரிதூதர்களே. இவங்க வந்து இவன் இந்த அஜாமிலன் வந்து ரொம்ப கொடுமையானவன், ரொம்ப பெரிய பாவி, இவன் செய்யாத அக்கிரமமே கிடையாது, ரொம்ப ரொம்ப கொடிய பாவங்களை செஞ்சிருக்கான். அதனால இவனை வந்து நாங்க யமலோகத்துக்கு தான் கூட்டிட்டு போனோம். யாரை கூட்டிட்டு வரணும் யாரை கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காரு யமராஜா. அந்த லிஸ்ட்டை உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. சூரியன், அக்னி, ஆகாயம், வாயு, பூமி, சந்திரன், இரு சந்தியைகள், இது எல்லாமே மனுஷன் செய்யற எல்லா தர்மங்களுக்கும் சாட்சிகள். இந்த சாட்சிகளை வச்சுதான் ஒவ்வொருத்தவங்களும் என்ன பாவங்கள் செஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க, என்னென்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதே நிர்ணயிக்கப்படுது. அதாவது வேத மார்க்கத்தை விட்டு வேத ஸ்மிருதிகளை நிந்திப்பவர், சாதுக்கள், பெற்றோர், குரு இவர்களை வெறுத்து அடித்து தூஷிப்பவர், பொய் சொல்பவர், பரம ஹிம்சை செய்பவர், குலாச்சாரத்தை விட்டவர், பரஸ்திரீ லோலர், தானமளித்த பொருளை பிடுங்கிக் கொள்பவர், டாம்பிகர், தயாகுணம் இல்லாதவர், தனத்திற்காக பொய் சொல்பவர், பொய் சாட்சி சொல்பவர், ஆத்மஸ்துதி செய்பவர், மித்ர துரோகி, நன்றி கெட்டவர், விவாகத்திற்கு தடங்கல் செய்பவர், புண்ணிய காலத்தில் ஸ்நான தான ஜல தர்ப்பணாதிகளை செய்யாதவர், இவர்கள் எல்லோரையுமே யமலோகத்துக்குத்தான் அழைத்து செல்ல வேண்டும்.
இல்லை, இவனை வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போக வந்திருக்கோம், இவனுக்காக தான் விமானத்தை கொண்டு வந்திருக்கோம், இவனை எங்களோட தான் நீங்கள் அனுப்பணும், இது எங்கள் தலைவனுடைய கட்டளை, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்கள் தலைவனை எங்கள் தலைவர் ஹரி கிட்ட வந்து பேச சொல்லிக்கோங்க அப்படின்னு பெரிய வாக்குவாதமே நடந்துருச்சு.
இதை கொண்டு போய் யமராஜருக்கு தெரிவிக்கிறாங்க. யமராஜரும் போயிட்டு அங்கே ஹரிலோகத்தில் போய் முறையிடுறாரு. அப்போது ஹரிநாமம் ஹரிநாமத்துடைய மகத்துவத்தை வந்து யமராஜருக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யமராஜர் வந்து அவ இவங்களுடைய தலைவன் இல்லையா, அவங்களுடைய கூட்டத்துல, அதாவது இந்த யமகிங்கரர்களுக்கு சொல்றாரு, அடுத்த லிஸ்ட் சொல்றாரு. என்னன்னா, விபூதி ருத்ராட்சம் அணிந்தவர், தான ஹோம ஜப பூஜா நிரதர், அச்சுதானந்த கோவிந்தா என்போர், அந்தியா காலத்தில் அதாவது சாகர காலத்துல ஹரிநாமாவை கூறுவ கூறுபவர், பஞ்ச மகா பாதகம் செய்தவராயினும் வேறு எந்த பாவம் செய்திருந்தாலும் பகவன் நாமம் அவைகளை போக்கும். சோ ஒரு சந்தேகமாகவோ பரிகாசமாகவோ வேறு எப்படியோ எப்படி இருந்தாலும் வேறு எப்படியோ கூறப்படும் நாமம் சகல பாவங்களையும் அகற்றும். பல பிறவிகளில் செய்ததும் அறிந்தோ அறியாமலோ செய்ததும் எந்த பிராய்ச்சித்தமும் இல்லாத பாவங்கள் கூட ஹரிநாமாவை கூறியவுடன் பறந்தோடி விடும். அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இந்த லிஸ்ட்டை சொல்லி இத்த இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் செல்லாதீர் என்பது எஜமானது ஆணை. அதனால யமதூதர் என்ன சொல்றாங்கன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இவன் சாகிற காலத்துல தன்னுடைய செல்ல பிள்ளைய தான் கூப்பிட்டான் நாராயணான்ட்டு. ஆனா அது பகவன் நாமமா இருந்ததுனால அதுக்கப்புறம் எந்த பாவத்தையும் செய்யாமலே அவன் வந்து இறந்துட்டான் இல்லையா. அதனால விஷ்ணு பக்தர் வந்து வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. வைகுண்டத்துக்கு போகும்போது அவன் செஞ்ச பாவத்தையெல்லாம் நினைச்சு வருந்தி பகவன் நாமாவோடைய பெருமையை வந்து கொண்டாடிக்கிட்டே போறான் அஜாமிலன். இதோடு அத்தியாயம் ஒன்பது முடிவடைந்தது. வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சந்தேகத்தை தீர்த்து வச்சுட்டாரு இந்த கதை மூலமா. அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே கூட தீர்த்து வச்சுட்டாரு. நம்ம எத்தனையோ ஜென்மத்துல எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஒரு நாமம் சொல்றதுனாலயோ, இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்நானம், ஜபம், பூஜை, பாராயணம், தீபதானம் இதெல்லாம் செய்யறதாலையும் நம்மளுடைய எல்லா பாவங்களும் வந்து நம்மளை நம்மை விட்டு அகலும் அப்படின்னு ரொம்ப கிளியரா தெளிவா புரிய வச்சிருக்காரு. நம்மளால முடிஞ்சது இதுல எதெல்லாம் பண்ண முடியுமோ, அதாவது இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்நானம், தானம், ஜபம், தீபதானம், பூஜை, கதா ஸ்ரவணம், பாராயணம், இதுல எது பண்ண முடிஞ்சாலும் நம்மளால முடிஞ்சதை செய்வோம், முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். நாம் இதுல எது எடுத்து செஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பாவம் அகல என்னுடைய பிரார்த்தனை. நாளை பத்தாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.